நம்ம இப்போ அடுத்த டாப்பிக்காக பார்க்க போகிறது வந்து புணர்ச்சி. இரண்டு அல்லது பல சொற்கள் இணைவது புணர்ச்சி ஆகும். இயல்பு புணர்ச்சி அது பார்க்கலாம். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமுமின்றி இயல்பாக புணர்வதை இயல்பு புணர்ச்சி என்பர். எடுத்துக்காட்டு வாழை மரம். அது ரெண்டுமே எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் நார்மலாக ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இது சேஞ்ச் ஆகிறது வாழை மரம். பொன் வளையல், பொன் வளையல் அப்படியே சேஞ்ச் ஆகுது. மலர் மாலை, மலர் மாலை. பனை மரம், பனை கூட்டல் மரம், பனை மரம். முதல் மொழி நிலைமொழி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீறு என்றும் கூற வேண்டும். உயிர் மெய்யாக இருந்தால் உயிரீறு என்று சொல்ல வேண்டும். வருமொழியின் முதல் எழுத்து உயிர் மெய்யாக இருந்தால் மெய் முதல் என்றும், உயிராக இருந்தால் உயிர் முதல் என்றும் கூற வேண்டும். பொன் வளையல் இன் மெய்யீறு. பனைமரம் இன் பிளஸ் ஐ பனை மரம், இன் பிளஸ் ஐ உயிரீறு. பொன் வளையல் இவ் பிளஸ் ஆ மெய் முதல். கண் அழகு கண் பிளஸ் அழகு ஆ வந்து உயிர் முதல். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல் பலா பிளஸ் சுளை, பலாச்சுளை. இச்சு வந்து புதுசாக கிரியேட் ஆகிருக்கு பாருங்கள். கெடுதல் மரம் ப்ளஸ் வேர், மரவேர். அந்த இம் வந்து காணாமல் போயிடுச்சு. திரிதல் பொன் சிலை, இன் வந்து இர்ரா மாறி இருக்கு பாருங்கள், பொற்சிலை திரிந்து வந்திருக்கு. உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சி வந்து உயிரீற்று சொல் முன் வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதன் மெய்யெழுத்து மிகும். எடுத்துக்காட்டு பலாச்சுளை, பலா சு பலா ப்ளஸ் சுளை, அது வந்து பலாச்சுளையாக மாறி இச்சு வந்து மாறி இருக்கு. பனி ப்ளஸ் போர், பனிப்போர் இப்போ வந்து புதுசாக உருவாயிருக்கு. திணை ப்ளஸ் துணை, திணை துணை, இத்து வந்து புதுசாக உருவாயிருக்கு உயிரீற்று புணர்ச்சியாக. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் நன்னூல். உடம்படு மெய் புணர்ச்சி. நிலைமொழியின் உயிரீறும் வருமொழியின் முத உயிர் முதலும் சேரும்போது இவ் அல்லது ஈ எழுத்துக்கள் இடையில் தோன்றும். ஈ மற்றும் இவ் போன்றவை உடம்படு மெய்கள் ஆகும். அதில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இ ஈ ஐ ஆகிய முன் உயிர்வரின் ஈ தோன்றும். கிளி ப்ளஸ் அழகு, கிளி ப்ளஸ் ஈ ப்ளஸ் அழகு, கிளி அழகு. தீ ப்ளஸ் எரிகிறது, தீ ப்ளஸ் ஈ ப்ளஸ் எரிகிறது, தீ எரிகிறது. பனை ப்ளஸ் ஓலை, பனை ப்ளஸ் ஈ ப்ளஸ் ஓலை, பனையோலை.
அ ஆ இ ஈ அ ஆ உ ஊ ஓ முன் உயிர்வரின் இவ் தோன்றும். குண பிளஸ் அழகு, குண பிளஸ் இவ் பிளஸ் அழகி, குணவழகி. திரு பிளஸ் ஆரூர், திரு பிளஸ் இவ் பிளஸ் ஆரூர், திருவாரூர். பூ பிளஸ் அழகி, பூ பிளஸ் இவ் பிளஸ் அழகி, பூவழகி. கோ பிளஸ் இல், கோ பிளஸ் இவ் பிளஸ் இல், கோவில். ஏ முன் உயிர்வரின் இவ் ஈ இரண்டும் வரும். தே பிளஸ் ஆரம், தே பிளஸ் இவ் பிளஸ் ஆரம், தேவாரம். அவனே பிளஸ் அரசன், அவனே பிளஸ் இ பிளஸ் அரசன், அவனே அரசன். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர்வழி வவ்வும் ஏ முன் இருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய் மெய்யொன்றாகும். நன்னூல். நிலைமொழியின் மெய்யீறும் வருமொழியின் உயிர்முதலும் உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி புணரும். எடுத்துக்காட்டு: பால் பிளஸ் ஆடை பாலாடை. மரம் பிளஸ் அடி மரவடி. கனல் பிளஸ் ஏரி கனலேரி. கடல் பிளஸ் ஓரம் கடலோரம். குறிலை அடுத்து வரும் மெய்யீறுகள் வருமொழியின் உயிர் முதலுடன் புணரும்போது தன்னொற்றிட்டல் என்னும் விதிப்படி புணரும். எடுத்துக்காட்டு: கண் பிளஸ் அழகு கண்ணழகு. கல் பிளஸ் அணை, கல் பிளஸ் இல் பிளஸ் அழகு கல்லணை. கண் பிளஸ் ஆடி, கண் பிளஸ் இன் பிளஸ் ஆடி கண்ணாடி. பல் பிளஸ் அழகு, பல் பிளஸ் இல் பிளஸ் அழகு பல்லழகு. விண் பிளஸ் அரசு, விண் பிளஸ் இன் பிளஸ் அரசு விண்ணரசு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். நன்னூல். திசைப்பெயர் புணர்ச்சி. நான்கு திசைப்பெயர்களோடு திசைப்பெயர்களும் பிற பெயர்களும் புணர்வது. வடக்கு பிளஸ் கிழக்கு வடகிழக்கு. வடக்கு பிளஸ் மேற்கு வடமேற்கு. நிலைமொழியின் இக் இக்கு கு எழுத்துக்கள் நீங்கி புணர்ந்துள்ளது. தெற்கு பிளஸ் கிழக்கு தென்கிழக்கு. தெற்கு பிளஸ் மேற்கு தென்மேற்கு. நிலைமொழியின் ஈற்றிலுள்ள கு நீங்கி ரகரம் என ரகரம் நகரமாக திரிந்துள்ளது. வடக்கு பிளஸ் மலை வடமலை. இக்கு பிளஸ் இக்கு கு எழுத்துக்கள் நீங்கி புணர்ந்தது. தெற்கு பிளஸ் திசை தென் திசை. நிலைமொழியின் கு நீங்கி இர் ஆனது இன்னாக மாறி புணர்ந்துள்ளது. கிழக்கு பிளஸ் நாடு கீழ்நாடு. நிலைமொழியின் இறுதியாக இக்கு நீங்கி லா என்னும் உயிர்மெய்யில் அகரம் நீங்கி கி என்னும் முதல் எழுத்து கி என நீண்டு புணர்ந்துள்ளது.
திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலை நிலையீற்று உயிர்மெய் கவ்வொற்று நீங்கலும் ரகரம் நகர ந நலவாத் திரிதலும் ஆம்பிற. நன்னூல். திசை பெயரோடு பிற பெயர்களின் புணர்ச்சி, அதை தான் பார்த்துட்ருக்கோம். வடக்கு ப்ளஸ் மலை வடமலை, இக்கு கு எழுத்துக்கள் நீங்கி புணர்ந்துள்ளது. தெற்கு ப்ளஸ் திசை தென் திசை. நிலைமொழியின் கு நீங்கி இர்ரானது இன்னாக மாறி புணர்ந்துள்ளது. கிழக்கு ப்ளஸ் நாடு கீழ் நாடு. நிலைமொழியின் இறுதி இக்கு நீங்கி லா என்னும் உயிர்மெய்யில் அகரம் நீங்கி கி என்னும் முதல் எழுத்து கி என நீண்டு புணர்ந்துள்ளது. மேற்கு ப்ளஸ் நாடு மேல்நாடு அல்லது மேநாடு. நிலைமொழியில் கு நீங்கி இர்ரானது இல்லாக மாறி மேல்நாடு எனவும் இர்ரானது இன்னாக மாறி மேநாடு எனவும் இரு வகையில் புணர்ந்துள்ளது. திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலைமொழியீற்று உயிர்மெறி கவ்வொற்று நீங்கலும் ரகரம் நன நலவாக நலவாத் திரிதலும் ஆம்பிற. நன்னூல். பண்பு பெயர் புணர்ச்சி. நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியன குறித்து வரும் சொற்கள் பண்பு பெயர்களாகும். கருமை ப்ளஸ் விழி கரு ப்ளஸ் விழி ஈறு போதல் கருவிழி. பெருமை ப்ளஸ் அன் பெரு ப்ளஸ் அன் ஈறு போதல். பெரி ப்ளஸ் அன் இடை உகரம் ஈ ஆதல். பெரி ப்ளஸ் ஈ ப்ளஸ் அன் அன் உடம்படு மெய் பெறுதல். பெரியன் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி அது பெரியவன் அந்த இது புணர்ந்துள்ளது. பசுமை ப்ளஸ் இலை பசு ப்ளஸ் இலை பசு ப்ளஸ் இலை ஈறுபோதல். பாசு ப்ளஸ் இலை ஆ நீட ஆதி நீடல். பாச் ப்ளஸ் இலை உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். பாசிலை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது ரெண்டு பிராக்கெட்டில் இருக்கிறது வந்து விதிகள், அந்த எப்படி புணரணுன்றது. பசுமை ப்ளஸ் கூழ் பசு ப்ளஸ் கூழ் ஈறுபோதல். பசு பைசு ப்ளஸ் கூழ் அடி அகரம் ஐ ஆதல். பை ப்ளஸ் கூழ் இணையவும். பைம் ப்ளஸ் கூழ் இனமிகல் பைங்கூழ். சிறுமை ப்ளஸ் ஓடை சிறு ப்ளஸ் ஓடை ஈறுபோதல். சிற்று ப்ளஸ் ஓடை தன்னொற்று இரட்டல். சிற்று ப்ளஸ் ஓடை உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். சிற்றோடை உயிர் மே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. செம்மை ப்ளஸ் ஆம்பல் செம் ப்ளஸ் ஆம்பல் ஈறுபோதல். சேம் ப்ளஸ் ஆம்பல் ஆதி நீடல். சேத் ப்ளஸ் ஆம்பல் முன்னின்ற மெய்த்திரிதல். சேதாம்பல் உயிர்வரின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஈறுபோதல் இடையுகரம் ஈயாதல். ஆதி நீடல் அடியகரம் ஐயாதல். தன்னொற்றிட்டல் முன்னின்ற மெய்த்திரிதல். இனிமைகள் இணையவும் பண்பிற்பியல்பே. நன்னூல்.
மகர ஈற்று புணர்ச்சி. மகர ஈற்று சொற்கள் வருமொழியோடு புணரும் பொழுது இறுதி மகரம் அதாவது இம் கெட்டு உயிரீறு போல நின்று உயிர் முதல் மொழியோடு உடம்படு மெய் பெற்று புணரும். எடுத்துக்காட்டு மரம் ப்ளஸ் அடி மரவடி, மர ப்ளஸ் அடி, மர ப்ளஸ் இவ் ப்ளஸ் அடி மரவடி அப்படின்னு மாறி புணரும். நிலைமொழியின் மகர ஈறு கெட்டு வருமொழியோடு முதலில் உள்ள வல்லின எழுத்து மிக்கு புணரும். எடுத்துக்காட்டு வட்டம் ப்ளஸ் கல் வட்டக்கல். நிலைமொழியின் மகர ஈறு வருமொழி முதலில் உள்ள வல்லினத்திற்கு இனமான மெல்லினமாக திரிந்து புணரும். எடுத்துக்காட்டு நிலம் ப்ளஸ் கடந்தான் நிலங்கடந்தான். மவ்வீறு ஒற்றிழந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாய் திரிபவும் ஆகும். நன்னூல். குற்றியலுகர புணர்ச்சி. நிலைமொழியின் ஈற்றெழுத்தில் உள்ள குற்றியலுகரமாக இருந்து வருமொழியின் முதலெழுத்து உயிராக இருந்தால் நிலைமொழியில் உள்ள குற்றியலுகரம் தான் ஊர்ந்து வந்த வல்லினமையை விட்டு நீங்கும். எடுத்துக்காட்டு பந்து ப்ளஸ் ஆட்டம், பந்த் ப இன் பந்த் ப்ளஸ் உ ப்ளஸ் ஆட்டம், பந்த் ப்ளஸ் ஆட்டம், பந்தாட்டம். உயிர்வரின் உக்குரல் மெய்வட்டோ மெய்விட்டோடும். நன்னூல். வருமொழியின் முதலெழுத்து எகரமாயின் உகரம் இகரமாக திரியும். எடுத்துக்காட்டு குரங்கு ப்ளஸ் யாது குரங்கியாது. நிலைமொழியின் ஈற்றில் டகரம் ரகரம் வரின் ஊர்ந்து வந்த ஒற்று இரட்டித்து புணரும். எடுத்துக்காட்டு ஆறு ப்ளஸ் பாலம் ஆற்றுப்பாலம், காடு ப்ளஸ் கோழி காட்டுக்கோழி, நாடு ப்ளஸ் பற்று நாட்டுப்பற்று. அந்த இட்டு டு அது பாருங்க ரெண்டும் இரட்டித்து புணர் வந்திருக்கு. மென் தொடர் குற்றியலுகரங்களுள் சில வேற்றுமை புணர்ச்சியில் இனமான வல்லினத் தொடராய் முடியும். எடுத்துக்காட்டு மருந்து ப்ளஸ் பை மருந்து பை, இரும்பு ப்ளஸ் ஆணி இரும்பு ஆணி, கருப்பு ப்ளஸ் will கருப்பு வில். அடுத்தது வந்து வலு வளாநிலை வலுவமதி. இலக்கண முறைப்படி பேசுவது எழுதுவது வளாநிலையாகும். இலக்கண முறையின்றி பேசுவது எழுதுவது வலு ஆகும். இலக்கண முறைப்படி குற்றமுடையது என தெரிந்தாலும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமதியாகும். வளாநிலை ஆறு வகைப்படும். திணை செல்வி பாடினாள் மாடு வந்தது. அது என்னவோ என்ன ஜெண்டரு அதுக்கு தகுந்த மாதிரியும் என்ன மூமெண்ட்டு நான் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ திங்ஸ்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி வர்றது வேர்டிங்ஸ் வந்து அது கரெக்டான ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டான மெட்டீரியலை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வலு வளாநிலை. ஓகேங்களா? அது வ வலுன்றது வந்து அது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது.
பால். கண்ணன் வந்தான், வள்ளி வந்தாள். அந்த கண்ணன்ன்றது ஆண்பால், வந்தான்ன்றது வந்து ஆண்பாலை குறிக்கும். வள்ளி வந்து பெண்பால், அது வந்து வந்தாள் என்றது பெண்பால் குறிக்கும். அதுதான். இடம். நான் வருவேன், நீ வருவாய். காலம். நாளை வருவேன், நேற்று வந்தேன். வினா. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? விடை. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது என்ற கேள்விக்கு சென்னை என பதில் கூறுவது. குறிப்பு. திணை இரண்டு வகைப்படும். திணை இரண்டு வகை. உயர்திணை மனிதர்கள் மட்டும். அஃறிணை மனிதர்கள் அல்லாத உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் அனைத்தும். பால் ஐந்து வகை. உயர்திணையில் ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணையில் ஒன்றன்பால், பலவின்பால். இடம் மூன்று வகை இருக்குது. தன்மை தன்னை குறிப்பது, முன்னிலை முன்னால் இருப்பவரை குறிப்பது, படர்க்கை தன்மை முன்னிலையில் அல்லாதவரை குறிப்பது. எடுத்துக்காட்டு: நான் பள்ளிக்கு சென்றேன், நீ ஏன் இன்னும் வரவில்லை? அவன் எங்கே? நான், நாம், நாங்கள் தன்மை, நீ, நீங்கள் முன்னிலை, அவன், அவர்கள் படர்க்கை. வலு ஏழு வகைப்படும். திணை. மா வந்தது, மாமா வந்தது, ஆடு வந்தார். பால். கண்ணன் வந்தான், வள்ளி வந்தான். இடம். நான் வருவாய், நீ வருவேன், நாங்கள் வந்தார்கள். காலம். நாளை வந்தான், நேற்று வருகின்றான். வினா. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இது வினா வந்து முட்டையிட்டது சேவலா பெட்டையா? பெண் பெட்டை கோழி தான் முட்டையிடுன்றது. ஆனால் அது வந்து வலுவில் வந்து முட்டையிட்டது சேவலா பெட்டை, அது கொஷினை பாருங்கள், அதுவே அதிலே டிஃப்ரெண்ட் இருக்கும். விடை. நாளை பள்ளி உண்டா என்ற கேள்விக்கு நான் பள்ளிக்கு வரமாட்டேன் என பதில் கூறுவது. மரபு. நாய் கரையும், காகம் குரைக்கும். நாய் தான் குரைக்கும், காகம் தான் கரையும். ஆனால் மரபு வந்து மாறி சொல்கிறாங்க. அதுதான் வரும்.